சிறுகதை கார்த்திகா வாசுதேவன் படைப்பில் புளிய மரத்து பேய்கள். அது மிக வயதான புளிய மரம்தான். இத்து போன அந்த புளிய மரத்தின் நடுத்தண்டில் எக்கச்சக்கமான ஆணிகள் திசை கணக்கின்றி அடித்து இறக்கப்பட்டிருந்தன. பாரதி அக்கா, சியாமளா, சௌமியா, ஹேமா அனைவரும் பள்ளி நடந்து போகையில் பாரதி அக்காவிடம் பலமுறை இந்த புளிய மரத்தை பற்றி விதவிதமான கதைகளை காது விரைக்க கேட்டிருக்கிறாள். பகலில் இருக்க போர்வையை தலை முதல் கால் வரை இழுத்து மூடி போதாக்குறைக்கு பாட்டியின் இடுப்பை கட்டிக்கொண்டு தூங்கினாலுமே பெரும்பாலும் பயத்தில் உடம்பும் மனமும் உதறிக்கொண்டேதான் இருக்கும். அந்த மரத்தின் கதைகள் அப்படி. இப்படிப்பட்ட புளிய மரத்தை நண்பர்கள் புடைசூழ கடப்பதில் ஜனாவுக்கு பிரச்சனை எதுவும் இருந்ததில்லை. இன்றைக்கு பார்த்த இவளுக்கே இவளுக்கென்று இந்த மெட்ராஸ் ஐயா வந்து தொலைக்கும். பள்ளியிலிருந்து இன்றை காலை காட்சியாக திக்கு தெரியாத காட்டில் படத்திற்கு கூட்டிக்கிட்டு போயிருந்தார்கள். படம் பார்க்க போகாமல் லீவ் லெட்டர் எழுதி கொடுத்து விட்டு வீட்டில் இருந்திருக்கலாம். படம் பார்த்து விட்டு வந்ததான் தாமதம். இந்த கூட்டாளி கழுதைகள் டீச்சர் டீச்சர் ஜானகிக்கு கண்வலி டீச்சர் என்று போட்டு கொடுத்து எட்டப்பியானார்கள். அந்த கழுதைகளை விடுங்கள், இந்த டீச்சர் படத்தில் பார்த்த முதுமலை காட்டுக்குள் தனியே அனுப்பி தொலைந்து போக வைக்க வேண்டும் அந்த கடவுள். கண்வலி எல்லோருக்கும் ஒட்டிக்கொள்ளும் என்று இந்த மிளகா மூக்கு பியூலா டீச்சர் கிளாஸுக்குள் கால் வைக்கும் முன்னே, அடி லீவ் லெட்டர் எல்லாம் கண்வலி சரியான அப்புறம் தந்தா போதும்டி, கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணு என்று துரத்தா குறையாக வெளியில் அனுப்பிவிட்டாள். அந்த டீச்சருக்கு என்ன தெரியும் இந்த பாடாவதி புளிய மரத்தின் கதை பற்றி? ஒற்றையாய் அதை கடப்பதை நினைத்தாலே ஜுரம் வரும் போலிருந்தது ஜனாவுக்கு. ஜனாவின் வீட்டு வலப்பக்கம் சின்னதாய் ஒரு கிளப்பு கடை இருக்கிறது. அதில் முன்பக்கம் கிளப்பு கடையின் பின்பக்கம் வீடு என்று வைத்து கொண்டிருந்தார்கள் அந்த கடைக்காரர்கள். கடைக்காரர் பெண் நல்ல சிவப்பி, புருஷனோ நல்ல கருப்பன். ஆம் பிள்ளைகளாக பிறந்த ரெண்டும் ரெண்டு விதமான ஜாடையில் அம்மையும் அப்பனையும் உரித்து கொண்டிருந்தன. ஜாடை ஒளிகிறது குணத்தில் அப்பனின் அச்சுகள். லேசு பாசாக அந்த வீட்டு ஆண்களின் குரல் காதில் விழும்போதெல்லாம் ஒரே அதட்டல் மயமாக தான் இருக்கும். ஒத்தையாளை அந்த பெண் புருஷ அதிகாரம் பிள்ளைகள் அதிகாரம் ரெண்டுக்கும் எப்படியோ ஈடு கொடுத்து கொண்டு வாய் மூடி ஊமைச்சை போல் இருந்து வந்தாள். அந்த சிவத்த பொம்பளைக்கும் அந்த புளிய மரத்தும் ஆயுசு கால பந்தம் இருக்கிறது. கேளுங்கள், அந்த சிவப்பி அம்மாள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் கழுத்து சுளுக்கு மட்டும் கனத்த கல்லை சுமந்து கொண்டு இந்த புளிய மரத்துக்கு கொண்டு செல்லப்படுவாள். கூட கோடாங்கி மாத்திரம் உடுக்கை அடித்து கொண்டு அந்த அம்மாவை செலுத்தி கொண்டு போய் உச்சந்தலை முடியில் சிலதை பிடுங்கி புளிய மரத்து நடுத்தண்டில் ஆணி அடித்து அரைந்து விட்டு வருவான். அதுக்கப்புறம் ஓரிரு நாட்கள் அந்த அம்மாள் தன் கிளப்பு கடைக்கு பக்கவாட்டில் ஒதுக்கமாயிருக்கும் சிமெண்ட் திண்ணையில் அயர்வாய் நாளின் முக்காலமே படுத்து கிடப்பாள். பள்ளிக்கு போகையில் ஒரு நாள் பாரதி அக்கா தான் சொன்னாள், இந்த அம்மாளுக்கு பேய் பிடித்திருக்கிறது என்று. தொத்திக்கொண்ட நாட்களில் இருந்தே பிடித்த பிடியில் போவானோ என்கிறதாம் அந்த ரயில் தண்டவாளத்து பேய். ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஆணி அடித்து மாலை விளையாம். பேய் பிடித்து ஆட்டும் நாட்களில் புருஷனை கிட்ட கண்டாலே சங்கை பிடித்து கடித்து ரத்தம் உறிஞ்சா குறையாக ஆத்திரப்படுவாளாம் அந்த சிவத்தம்மாள். பாரதி அக்காவுக்கு மட்டும் எப்படியோ எல்லாமும் தெரிந்து விடுகிறது. பியூலா டீச்சர் வீட்டுக்கு போடி என்றதும் ஜனா 9ஆம் வகுப்பு பி செக்ஷனில் இருக்கும் பாரதி அக்காவை தான் துணைக்கு தேடி போனாள். கூப்பிட்டால் பாரதி அக்கா மறுக்க மாட்டாள்தான். ஆனால் அன்றைக்கென்று அவளுக்கு மத்தியான பீரியடில் கிளாஸ் பரீட்சை வந்து தொலைக்க கணக்கு டீச்சர் எசக்கி கூப்பிட போன ஜனாவை வயிற்றை பிடித்து கிள்ளி, ஏண்டி இந்த பட்ட பகல்ல மெயின் ரோட்டோரமா நடந்து போக உனக்கு துணைக்கு ஆளு வேணுமாகும், தோலை உரிச்சு போட்டுருவேன், உன்னோடு சேர்ந்து அவளும் மட்டம் போடணுமா, தனியாகவே போய்க்கோ, ஒன்னும் ஒன்னும் பிசாசு பிடிக்காது, போ போ என்று துரத்தி விட்டாள் கிளாஸில் இருந்து. சியாமலா சௌமியாவை கூப்பிடலாம், யாராவது ஒருத்தர் கூட வந்திருப்பார்கள்தான். போன வாரம் ஒரு சின்ன பிரச்சனையில் இருவரோடு சண்டை. இப்போது ஜனா கூப்பிட்டால் ரெண்டு கழுதைகளுமே மூஞ்சியை கூட திருப்ப போவதில்லை. கேளாமல் இருப்பதே நல்லது என்றெண்ணிய மாத்திரத்தில் ஜனாவுக்கு மறுபடியும் புளியமரத்து பேய்களின் ஞாபகம் வந்து மறுடியது. கூடவே அங்கே நித்திய கடமையை ஆணி அடித்து கொண்டிருக்கும் சிவத்தம்மாள் ஞாபகமும் வந்து தொண்டையை வறண்டது. கொண்டு போயிருந்த பாட்டில் தண்ணீரை கொஞ்சம் குடித்துவிட்டு மூடி கூடையில் வைத்து கொண்டாள். இதொன்னும் உச்சி காலமில்லை, அதனால் பேய்கள் உக்கிரமாக ஒன்றும் இருக்க போவதில்லை, அதனால் தனியே போனாலும் பரவாயில்லை என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கொள்ள பார்த்தாள். அதற்கு இரண்டாம் மணி அடித்து கிளாஸுக்குள் வந்த பியூலா டீச்சர் முகத்தை சுளுக்கி கொண்டே, ஏண்டி இன்னும் மணி போகல, கிளாஸ்ல எல்லாத்துக்கும் கண்ணு வழிய ஒட்ட வச்சிடுவ போல இருக்கே, என்னடி அக்க போருவங்கோட, இப்போ நீ போக போறியா இல்ல பெரம்பு ரெண்டு சாத்து சாத்தணுமா என்று கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் சொல்லவே ஜனாவுக்கு அவமானத்தில் லேசாக கண் கலங்கியது. இந்த டீச்சர் எப்பவுமே இப்படிதான், பிள்ளைகள் மாட்டிக்கொண்டால் கிண்டி கிழங்கெடுக்காமல் விடமாட்டாள் என்று மனசுக்குள் வைத்து கொண்டே தன் புத்தகப்பை மதிய சாப்பாட்டு கூடை சகித பள்ளியிலிருந்து வெளியில் வந்து வீட்டை நோக்கி போகும் மெயின் ரோட்டில் நடக்க ஆரம்பித்தாள். ஒரு அரை கிலோமீட்டர் வரை எந்த பயமும் இல்லை. மிச்சம் இருக்கும் 3/4 கிலோமீட்டரில் தான் அந்த புளிய மரம் வரும். அதை எப்பாடுபட்டாவது கடந்து விட்டால் 10-15 நிமிட ஓட்டத்தில் வீட்டை அடைந்து விடலாம். ஜனாவுக்கு எங்காவது உட்கார்ந்து அழுதால் என்னவென்றிருந்தது ஒரு நிமிடம். தேற்ற யாரும் இல்லை என்பதால் தயங்கிக் கொண்டு நடையை எட்டி போட்டு ரோட்டோரமாய் நடக்க ஆரம்பித்தாள். ஈசன் நோட்டீஸ் கடை கடந்து போனது. Ambal medicals, INR lorry set, Kuruvikulam speaker set கடை, ரோகிணி பாத்திர கடையெல்லாம் ஒவ்வொன்றாய் தாண்டி போய் கொண்டிருந்தாள். மெயின் ரோட்டின் வாகனங்கள் விரைந்தபடி இருந்தன. அப்பா இந்த நேரம் இந்த பக்கம் TVS 50யில் வந்தால் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று எத்தனை சந்தோஷமாக இருக்கும். ஒரு நிமிஷம் இப்படி நினைத்துவிட்டு பிறகு அவர் எப்படி இந்த நேரம் இந்த பக்கம் வர முடியும் என்ற ஏமாற்றத்தில் முகம் கசக்கினாள் ஜனா. பக்கத்து வீட்டு செக்யூரிட்டி அங்கிள் கூட சாயந்தரம்தான் இந்த பக்கம் வண்டியில் போவார். இப்போது தெரிந்தவர்கள் யாரும் போக வாய்ப்பே இல்லையே. ஜனா யோசித்தவாறு போய்க் கொண்டிருந்தாள். ஜெருசலேம் சபை என்று போர்டு போட்ட சின்ன குடில் ஒன்று வந்தது. அங்கிருக்கும் ஒரு ஊழியக்கார பெண்ணை ஜனாவுக்கு தெரியும் என்பதால் பயத்திலிருந்து தப்பிக்க கொஞ்ச நேரம் அங்கே நுழையலாமா என்று யோசனை வந்தது. குடிலுக்கு அருகே போய் எட்டி பார்த்தால் அங்கே சின்ன பூட்டு ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. கண்களில் ஏமாற்றத்துடன் ஜனா மேலே நடந்தாள். அடுத்து 10:08 முத்துமாரியம்மன் கோயில் வரும். இந்த நேரம் கோயில் பூட்டி இருக்கும். அடுத்து CSI நடுநிலை பள்ளிக்கூடம் ஒன்று வரும். அதை தாண்டினால் வெறும் பொட்டல் தான். கொஞ்சம் தூரத்துக்கு வீடுகளே இருக்காது. அப்புறம் அந்த புளிய மரம், அதை கடந்தால் போதும், 15 நிமிஷத்தில் வீட்டுக்கு போய் விடலாம். CSI பள்ளிக்கு நேராக வருகையில் ஒரு ஈ குஞ்சை காணோம். பள்ளி மைதானத்தில் மட்ட மத்தியானத்தில் பிள்ளைகள் பாடம் கவனிப்பது போல கண்ணை திறந்த வாக்கில் தூங்குகிறார்களாம். தன்னை போலவே என்று நினைத்து கொண்டு அடுத்த எட்டை எடுத்து வைக்க பலமாக யோசித்து கொண்டு சாலையின் வலமும் இடமுமாக பார்த்து கொண்டிருந்தாள். தூரத்தை ஒரு லாரியை தவிர்த்து வேறு எந்த அரவத்தையும் காணோம். சாலை நெடுக்க கூப்பிடும் தூரத்தில் புளிய மரம். சுற்றுப்புறம் பெருத்த அமைதியில் உறைந்திருந்தது. வெயிலில் உறங்கும் பாவனையில் மரங்களின் இலைகள் கூட அசைய காணோம். புளிய மரம் நெருங்க நெருங்க கிளைகளில் காய்ஞ்சு சருகாகி போன செவ்வந்தி மாலைகள் கண்ணுக்கு புலனாகின. இசக்கிக்கு படைத்திருக்க கூடும் யாரோ. உடைந்த பாட்டில்கள் ஒரு பக்கம் ஓரமாக கிடந்தன. இன்னும் கொஞ்சம் நெருங்க தண்டில் அடிக்கப்பட்டிருந்த ஆணிகள் கண்ணில் அறைந்தன. ஆணிகளை கண்டால் உள்ளபடிக்கு பயம் இருக்கும் இடத்தை விட்டு பெருங்கொண்டதாய் எழுந்து ஆட ஆரம்பித்து விடுகிறது. என்னவோ ஆணி தன் உச்சந்தலையிலே அடித்தார் போல. சாலை விதிக்கப்ப இடப்பக்கமாவே சென்று கொண்டிருந்த ஜனா என்னவோ புளிய மரத்தின் கண்ணில் மண்ணை தூவிய பாவனையில் பதுங்கி பதுங்கி வலப்புறத்திற்கு மாற்றிக்கொண்டாள். வலதுபுறத்து ரோட்டோரம் ஒரு வற்றி போன ஓடை உண்டு. சில நேரங்களில் ஆடு மாடுகள் நாய்கள் அங்கு ஒதுங்கும். அதன் அருகே ஏதோ ஒரு தண்ணீர் திட்டத்தின் கீழ் பதிக்கப்பட வேண்டிய பெரிய குழாய்கள் கிடந்தன. பேய் பயத்திலும் பெரிய பயமாக இப்போது நாய் பயம் வேறு. தெரு நாய்கள் பெருத்து போன நாட்கள் அவை. ஜனா அந்த ஓடை விளிம்பு வரை போகாமல் அதை ஒட்டிக்கொண்டே தன் வீட்டை பார்த்த சலனத்தோடு நடக்கையில் சலனமே இல்லாமல் தான் ஓடும் வெயிலும் காய்ந்து கொண்டிருந்தன. வியர்த்து வழிந்த முகத்தை புறங்கையால் துடைத்து கொண்டு 8 குயர் 10 குயர் நோட்டுகளும் புத்தகங்களும் திமிரிய தன் பையை திணறலுடன் தோள் மாற்றி போட ஒரு நிமிடம் நின்றவள் தனக்கு பின்புறம் இருந்து முன்னோக்கி நீண்ட பெரிய நிழலை கண்டு சன்ன விதிர்ப்பியுடன் திடுக்கிட்டு போனாள். ஐயோ, பேய்தான் வந்துடுச்சு. கழுத்தின் ஓம் சக்தி டாலரை கையை இருக்க பற்றி கொள்ள கண்களை இருக்க மூடிக்கொண்டு ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என்று முணுமுணுத்து கொண்டே அழகுறையாய் ஆணி அடித்தாற்போல் அசையாது நின்றவள் இமைகளின் மேல் நிழல் நீங்கிய வெள்ளை வெயில் சுடவும் மீண்டும் கண்களை திறந்தாள்.
பேயும் முனியும் தான் உள்ளே சதா எட்டி எட்டி பார்த்து அரட்டி கொண்டிருக்கின்றனவே. ஆனால் அந்த நிழல் பேயும் இல்லை முனியும் இல்லை. பக்கத்து கிளப் கடையின் சொந்தக்காரி அந்த சிவத்தம்மாளின் கருத்த புருஷன்தான் ஜனாவை தாண்டி கொண்டு ரோட்டில் போய் கொண்டிருந்தான். போன மூச்சு திருப்பி வந்தது. வீட்டுக்குத்தான் போகிறானும் போலும். அந்த ஆளை தொடர்ந்து போனால் போதும் வீடு வரை. அப்பாடா என நிம்மதி பெருமூச்சுடன் அவன் பின்னே நடை எட்டி போட போகையில் பின்னால் மறுபடி கொலுசு சத்தம். ஏதடா துன்பம் என்றென்னும் முன் ஓடைபுறத்து குழாய் ஒன்றில் இருந்து நைலக் சேலையை இழுத்து விட்டு கொண்டவளாய் பெட்டிக்கடை மீனாட்சி ஜனாவுக்கு பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அப்பாடி, இனி பயமே இல்லை. ஒன்றைக்கு ரெண்டு பேர் துணை கிடைத்த பின் என்ன பயம்? முன்னால் போய்க் கொண்டிருந்த கருப்பன் ஒரு நிமிஷம் திரும்பி ஜனாவை பார்த்து சிரித்தான். பதிலுக்கு ஜனாவும் சிரித்து வைத்தாள். ஒரு வழியாய் வீடு வந்தது. புத்தக பையை மூலையில் கடாசி விட்டு ஓட்டமாய் போய் அம்மாவிடம்தான் புளிய மரத்தை கடக்கப்பட்ட கஷ்டத்தை எல்லாம் சொன்னால்தான் மனசாரும் போலிருந்தது அவளுக்கு. துவைக்கும் கல் மேடையில் சாய்ந்து கொண்டு அம்மா சோப்பு போட போட நுரைக்கும் குமிழிகளை கிள்ளி உடைத்து கொண்டே இவள் சொல்ல சொல்ல சன்ன புன்னகையோடு கேட்டுக்கொண்டே வந்த அம்மா கடைசியில் கருப்பனையும் மீனாட்சியும் பற்றி சொல்லும்போது மட்டும் கிள்ளென்று சிரித்து, அப்போது நிஜப்பை கூட பயமில்லாமல் நடந்து வந்தேன்னு சொல்லு என்றவாறு பிழிந்த துணிகளை உலர்த்த கொடி பக்கமாக நகர்ந்தாள். நிஜ பேய்களா? ஏமா? ஜனாவின் முதிராத குழந்தை முகம் கேள்வியில் அம்மா யோசனையுடன், அது ஒன்றும் இல்லை, பாட்டி கேப்பமாவும் சீடையும் பண்ணியிருக்கா, போய் தின்னுட்டு கண்ணுக்கு மருந்து வாங்கிட்டு வர சொல்லி அப்பாவுக்கு போன போட்டு போ என்று பிளாஸ்டிக் பாலியுடன் கிணற்று பக்கம் குளிக்க தண்ணீர் இறைக்க போய்விட்டாள். அன்றைக்கு அம்மாவாசை. சிவத்தம்மாள் வழக்கம் போல் புளிய மரத்தில் ஆணி அடிக்க கிளம்பி கொண்டிருக்காளென உடுகை சத்தம் உறக்க சொல்லி கொண்டிருந்தது ஊருக்கும் ஜனாவுக்கும்.